இங்க நம்ம ஹீரோயினுக்கு கேர்லி ஹேரா இருக்கும். அதை எப்படியா ஸ்ட்ரைட் பண்ணணும்னு நினைக்கிறா. ஏன்னா அவளோட க்ரஷுக்கு ஸ்ட்ரைட் ஹேர் இருந்தா தான் பிடிக்கும்னு இவளே நினைச்சுக்கிறா.
ஏன்னா
அப்போ கிளாஸ்ல ஒருத்தி மட்டும் ஹேர் ஸ்ட்ரைட் பண்ணிட்டு வந்திருப்பா. அவகிட்ட போயிட்டு நீ என்ன பண்ணுன்னு கேக்குறா. அப்ப அந்த பொண்ணு சொல்றா, புதுசா ஒரு பியூட்டி பார்லர் வந்திருக்கு, அதுக்கு நான் தௌசண்ட் ருபீஸ் செலவு பண்ணேன்னு சொல்றா.
புதுசா
ஹீரோயின் உடனே வீட்டுக்கு போயிட்டு பார்த்தா அவகிட்ட டூ ஹண்ட்ரட் டாலர் தான் இருக்கு. இப்ப ஸ்கூலுக்கு வரப்பதான் கவனிக்கிறா, அவளோட கிளாஸ்மேட்டோட அம்மா தான் அந்த பார்லர் வச்சு நடத்துறாங்க.
இருக்கு.
இப்ப அடுத்த நாளே அந்த அம்மா கிட்ட போயிட்டு எனக்கும் ஸ்ட்ரைட் பண்ணி விடுறீங்களான்னு கேக்குறா. அதுக்கு அந்த அம்மா சொல்றாங்க, என்னோட பையனை நீ நல்லா பாத்துக்கிட்டேன்னா நான் உனக்கு ஸ்ட்ரைட் பண்ணி விடுறேன், அதுவும் ஃப்ரீயாவேன்னு சொல்றாங்க.
ஆக்சுவலாக அந்த கிளாஸ்மேட்டுக்கு ஒரு ஃப்ராக்சர் ஆயிருக்கும், அதனால தான் அப்படி கேட்பாங்க.
டெய்லி அந்த பொண்ணு ஸ்கூலுக்கு லேட்டாக தான் கிளம்பி போவா. ஆனால் அந்த பையனுக்காக இப்போ சீக்கிரமா கிளம்பி போறா. அவன் நல்லபடியா ஸ்கூலுக்கு கூட்டு போறா, கூட்டு போயிட்டு வரா. இப்போ இருபது நாள் கழிச்சு அந்த பையனுக்கும் கால் சரியாயிடுது. என்னோட அம்மா சொன்ன மாதிரியே அவளுக்கு ஃப்ரீயாவே ஹேர் ஸ்ட்ரைட் பண்ணி விடுறா.
இப்போ
ஸ்கூலுக்கு போறா. அவளை பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. இப்போ அவளோட க்ரஷ் கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணலான்னு போறா. ஆனா அடுத்த செகண்டே இருபது நாளா அவளோட கிளாஸ்மேட் கூடவே இருந்திருப்பா.
இந்த
இப்போ அவனை அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இப்போ அவனே அவ லவ் பண்ணவும் ஆரம்பிச்சாரா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த.